தின காற்று செய்திகள்.
இயற்கை வந்து, இயற்கைக்கு ரொம்ப நெகிழி வந்து ரொம்ப ஒரு கெடுதல் தானேய்யா?
ஆமாம்.
அப்போ அதை உற்பத்தி செய்யற நிறுவனத்தை தானேய்யா தடை செய்யணும்?
உற்பத்தி நிறுவனம் மூலமாக நெகிழியினுடைய பயன்பாடுன்றது ரெண்டு விதமாக இருக்குது. பிளாஸ்டிக்கினுடைய தன்மையினுடைய திக்னஸ் இருக்குது பாரு, அது இவ்வளோ மைக்ரான் இருக்கணும்னு இருக்குது. அந்த மைக்ரான் இப்போ ஒரு 0.5 மைக்ரான் மேலே இருக்குன்னு வச்சுக்கோ, அது வந்து உனக்கு வந்து பெரிய பிரச்சனை இல்லை. இத்தனை மைக்ரான் 0.5 மைக்ரானுக்கு குறையாக இருக்கிறது வச்சுக்கோ, ஒரு முறை மட்டும் பயன்படுத்தி தூக்கி எறியக்கூடிய பிளாஸ்டிக் பொருள் இருக்குது. பை நீ போனீங்கன்னா இதில் உணவு பொருளெல்லாம் கேரி பேக் இருக்குது, அதெல்லாம் ஒரு முறை பயன்படுத்திட்டு தூக்கி போடுறது. ஸோ சுற்றுச்சூழலுக்கு எது அதிகமான மாசு உருவாக்குதுன்னு கேட்டிங்கனாக்கா, ஒரு முறை மட்டும் பயன்படுத்தி தூக்கி எறியக்கூடிய பிளாஸ்டிக் பொருள். அதை தான் நம்ம என்ன பண்ணுறோம், தடை பண்ணுறோம். தடை பண்ணி அப்போ அதுக்கு ஒரு மாற்று வேணும் இல்லையா? அதுக்காக தான் மீண்டும் பழைய காலத்து மாதிரி நம்ம துணிப்பைகள், மஞ்சப்பைகள் ஈஸியாக வந்து டிகிரேட் ஆகக்கூடிய பொருட்களை நம்ம பயன்படுத்தும். பிளாஸ்டிக் பொருட்கள் என்பது ஒட்டுமொத்தமாக நீங்கள் இல்லை, பிளாஸ்டிக்கினுடைய பயன்பாடு நமக்கு பல விதத்தில் இருக்குது. அறிவியல் கருவிகளை உருவாக்குறதுலையும் பிளாஸ்டிக்கோட பயன்பாடு இருக்குது. எனவே ஒரு முறை பயன்படுத்திருக்கக்கூடிய இந்த பிளாஸ்டிக்கை நம்ம வந்து உபயோகமே பண்ணக்கூடாது. அதனுடைய நான் சொன்னதுபடி அதனுடைய திக்னஸ் மைக்ரான்ன்ற ஒரு அளவில் அதை நம்ம அளவிடுவோம். அந்த மைக்ரானுக்கு குறைவாக இருக்கக்கூடிய எதையும் நம்ம உபயோகப்படுத்தணும். குட், புரியுதா? Very good. ஒரு கிளாஸ் வேறு எடுத்திருக்கேன் உனக்கு, நான் உனக்கு ஒரு டீச்சர்.